இப்போ வந்து ட்ரிங்க் சாப்பிட்டதுனாலையோ இல்லை வந்து அவர் ஒபீஸ் கேட்டகரினாலேயோ அவருக்கு எந்த ப்ராப்ளமும் வரல. என்னன்னா அதை வந்து கன்சிஸ்டன்சியாக இருந்ததுனால, ஸோ அதை வந்து ரெகுலராக எடுத்ததுனால அதில் வந்து அவர் சரியாக வந்து அதுக்கான இன்டேக் வந்து நல்ல ஃபுட்டையும் கொடுக்காம, ஸோ அந்த ஆல்கஹால் இதுலேயே போனதுனால அவரோட லிவர் மேபி பாதிக்கப்பட்டிருக்கலாம். அந்த லிவர் பாதிக்கப்பட்டதுனால ஜாண்டிஸ்ன்ற ஒரு விஷயம் வந்து வெளியே தெரிஞ்சிருக்கு.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Alcohol ஒரு ரீசனாக இருந்தாலும் அந்த ஆல்கஹால் கூட அவர் வந்து ப்ராப்பரான ஃபுட் இன்டேக் எடுத்துருக்கணும், ப்ளஸ் ப்ராப்பர் எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணியிருந்தாருன்னா மேபி ஓரளவுக்கு அதை வந்து சரிப்படுத்திருக்கலாம். இயர்லி ஸ்டேஜில் பார்க்காம விட்டதுனால மேலும் மேலும் அவர் ஆல்கஹால் எடுத்ததுனால ப்ளஸ் அவரோட ஹெல்த்தை வந்து பர்சனலாக அவர் சரியாக கேர் பண்ணிக்கல, மேபி ஷூட்டிங்னால பிஸியாக இருந்திருக்கலாம். அதனால ஒரு ரீசன்னால மேபி அது அஃபெக்ட் ஆனது அவருக்கே தெரியாமல் இருந்திருக்கலாம். Then one more thing, ஆல்கஹாலை இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணாலுமே சில ப்ராப்ளம் வரும். என்னென்னா ஸ்டாப் பண்ணால் உடனே வந்து அவங்களுக்கு ஏதாவது ஆகிடும் அப்படிலாம் கிடையாது. ஸ்டாப் பண்ணால் அதுக்கு வந்து ஓவர் கிரேவிங்ஸ் வரும். அந்த கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாத கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். இது மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரு மாதிரி ஸ்டேபிளான மைண்டில் இருக்க மாட்டாங்க. சில பேருக்கு இதனால் நர்வ்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஷிவரிங் ப்ராப்ளம்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ அவரே சொல்லியிருக்காரு, நான் சாப்பிடாத ட்ரிங்கே கிடையாது, கம்மி ரேட்லேருந்து எக்ஸ்ட்ரீம் அதிகபட்ச ரேட் வரைக்கும் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இப்போ நான் உடம்பு சரியில்லாத ஆகி திரும்ப ரிட்டர்ன் வந்து அந்த கடையை பார்க்கும்போது எனக்கு ஒரு அருவருப்பாக இருக்குது, இப்படி ஒரு கடையை நடத்தணுமா அப்படின்ற மாதிரிலாம். Because அவ்வளோ ஹர்ட் ஆகிருக்காங்க. ஸோ ஹெல்த் வைஸ் அவ்வளோ பாதிக்கப்பட்டதுனால என்னென்னா அவங்களால அதை பற்றி யோசிக்கவே முடியல, பண்ண விஷயத்தை அவங்களால கம் விட முடியல, இமீடியட்டாக ஸ்டாப் பண்ண முடியல, அடிக்ஷன் ஆகிட்டாங்க. அந்த அடிக்ஷன்லேருந்து அவங்களால வெளியில் வர முடியல.
Holidays-nale adu namma G T Holidays தான். South India's number one travel brand.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று இரவு roboshankar அவர்கள் வந்து மறைவு வந்து ஒரு தமிழகத்தையே ஒரு பெரிய அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்குன்னு சொல்லலாம். ஆரம்ப காலத்தில் அவர் ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் ஒரு சிக்ஸ் பேக் இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ் காலையிலேருந்து பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒருத்தர் அவ்வளோ பாடி மெய் வச்சுட்டு இருந்துட்டு திடீர்னு அதை மெயின்டைன் பண்ணாமல் விட்டாலே அது ஓவர் ஒபேசிட்டி ஆகி அன்றைக்கி அது ஜாண்டிஸ் வரைக்கும் வந்து இன்றைக்கி டெத் வரைக்கும் கொண்டு போயிருக்கு. ஸோ உண்மையிலேயே அப்படி தான் அது நடக்குமா? ஒருவேளை நம்ம அதை மெயின்டைன் பண்ணாமல் விட்டாலும் பாடி அப்படியே மெயின்டைன் ஆகாதா?
அப்படி கிடையாது. எல்லாருக்கும் ஒரு ஜீன் இருக்கு இல்லையா? ஸோ அவங்க வந்து ஏர்லி ஸ்டேஜில் எப்படி இருந்தாங்கன்றது ஒன்று இருக்குது. ஏன்னா அந்த டைமில் வந்து கண்ட்ரோல்டாக இருந்திருப்பாங்க. ஸோ அந்த பாடி பில்டிங்ன்ற அந்த கோல்க்காக அவங்க வந்து ரொம்ப டெடிகேஷனாக இருந்து வெயிட் லாஸ் பண்ணி ஒரு அளவுக்கு பாடி ஸ்ட்ரக்சராக வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் அவங்களோட ஜீன் வந்து மேபி ஒபீஸ் ஜீனாக இருக்கலாம், அவங்க அம்மா அப்பா ஒபீஸாக இருந்திருக்கலாம். ஸோ அந்த ஜீன் அவருக்கு இருக்கிறதுனால மேபி அதை ஸ்டாப் பண்ணோடனே ஸோ அவர் நார்மல் ஈட்டிங் பண்ணும்போது ஜென்ரலாகவே அது வெயிட் கெயின் ஆகிறது வந்து ஜீன் பேஸ் பண்ணி நடக்கிற விஷயந்தான். ஸோ ஜிம் போகிறவங்க எல்லாருமே விட்டாலாம் அப்படி உடம்பு ஏறிடும்ன்றதெல்லாம் கான்செப்டே கிடையாது. ஆக்சுவலாக ஜென்ரலாக என்னென்னா ஜிம் போகும்போது நல்ல ஒரு கிரேவிங்ஸ் இருக்கும். அது நல்லா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரோட்டீன்ஸ் எவ்வளோ எடுக்கணும், அந்த கலோரிஸ் பேஸ்டு எவ்வளோ எடுக்கணுன்றது தெரிஞ்சதுனால ஸோ கண்ட்ரோலாக எடுத்து ஒர்க் அவுட்டும் கூட பண்ணும்போது அது வந்து மசிலாக கெயின் ஆகி அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இருப்பாங்க.
ஒன்ஸ் அவங்க எல்லாத்தையும் விட்டுட்ட பிறகு என்ன ஆகும்னா, கம்ப்ளீட்டாக வெயிட் ட்ரைனிங்கோ இல்லை எதுவுமே பண்ணல, ஃபிட்னஸ் ஒன்லி ஈட்டிங் மட்டும் தான் இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக வந்து என்னென்னா டம்மி ஃபார்ம் ஆகிடும். ஸோ அப்டமனல் பார்ட் வந்து தான் ஃபஸ்ட் எடுத்தோன்னே வெயிட் போட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஸ்லோவாக எல்லா இடமும் ஃபேட் ஃபார்ம் ஆகிட்டு அவங்க வந்து கொஞ்சம் ஒபீஸ் கேட்டகரிக்கு வருவாங்க. அதே சில பேருக்கு என்ன ஆகும்னா வெயிட் லாஸும் ஆகும். ஸோ என்னென்னா அவங்களோட ஜீன் பொறுத்து அவங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது நல்லா கொஞ்சம் பாடி பில்டப் பண்ணியிருப்பாங்க. தென் அவங்க வெயிட் அதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணணும்னு என்ன ஆகும்னா வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். Because அவங்களோட ஜீன் வந்து லீன் பாடி ஜீன். ஸோ அதனால் எல்லாருக்கும் அப்படி நடக்குன்றதுலாம் கிடையாது. அது வந்து ஒரு மித்து தான். ஸோ நம்ம ஆளுங்க அப்படி சொல்லி கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க.
இன்னைக்கு இருக்கிற இதில் ஒரு ஒபிசிட்டி எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது? roboshankar மாதிரியான ஒரு நாற்பது வயது கடந்தவராகட்டும், யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும், நிறைய பேர் உடம்பு பார்க்க தான் லீனாக இருக்காங்க, டம்மி மட்டும் பெருசாக இருக்குது. இந்த மாதிரியான கன்சர்ன் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஒபிசிட்டி எந்த அளவுக்கு ஒரு பெரிய கன்சர்னாக இருக்குது?
ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு ஆர்டிஸ்ட்டோ இல்லை வந்து ஒரு பப்ளிக் ஃபிகரோ இது மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அதெல்லாம் வந்து பார்க்க தோணுது. இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொல்லி கொஞ்சம் ஒரு அவேர்னஸாக இருக்கலாம்னு தோணும். பட் இது மாதிரி விஷயங்கள் டெய்லியுமே நடந்துட்டு இருக்கு லைஃப்பில். ஒரு ஒரு வீட்லையுமே வீட்லையுமே வந்து ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு. ஹெல்த் இஷ்யூஸில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. Because over நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நைட்டில் வந்து எல்லாருமே லேட் நைட்டில் ஃபுட் எடுக்கிறது மெயின் ரீசனே அதுதான். ஸோ நைட்டில் வந்து ஒரு ஏழு மணிக்கு மேலே நம்ம ஃபுட் எடுக்கிறோம்னாலே அது வந்து டைஜஷன் சிஸ்டம் வந்து ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்மளால டைஜஷனே ஆகாது. ஸோ அதை வந்து ரெகுலராக பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து அந்த ஒபீஸ் கேட்டகரி வர்றதுக்கு ஈஸியான ஒரு வே வந்து நைட்டில் சாப்பிட்றது தான் ஓவராக. அது வந்து என்னென்னா இப்போ நம்ம சிட்டி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் நைட்டில் வந்து பிரியாணி கிடைக்குது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எங்கே போனாலும் சாப்பாடு கிடைக்குது. ஸோ அதெல்லாம் இருக்கும்போது என்னென்னா அது ஒரு என்ஜாய் பண்ணுறாங்க எல்லாரும் நைட்டில் போய் சாப்பிட்றது. அதனால என்னென்ன பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்கும் இன்னும் ஃபுல்லாக தெரியல. பட் ஒரு விஷயம் வரும்போது தான் அதை பற்றி யோசிக்கிறாங்க, ஓ இதனால இருக்குமா அதனால இருக்கும். ஆனால் அது இன்னும் ஒரு ப ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதை பற்றி யாரும் பெருசாக அனலைஸ் பண்ண மாட்டாங்க. இந்த ரீசன் வந்து ஒபீஸ் கேட்டகரி வர்றதுக்கு main reason on time food கிடையாது. சில பேருக்கு ஒர்க் ப்ரெஷர்னால ஸ்ட்ரெஸ்னால ஸ்நாக்ஸ் நிறைய எடுக்கிறது, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பசி நிறைய எடுக்கும். தென் வந்து அந்த கிரேவிங்ஸ் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதனால இதை தான் சாப்பிடணும் அதை தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொசீஜர் இல்லாமல் எதெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் சாப்பிட்றது பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுனால. ஸோ இது மாதிரி ரீசன்னால தான் எல்லாருக்குமே இப்போ இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருது. தென் வந்து இந்த அப்டமன் பார்ட் வந்து டக்குன்னு சின்ன வயசு பையனாக இருப்போம், ஒரு டுவெல்த் தான் முடிச்சிருப்பான், பார்த்தா அவனை பார்த்தா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பையன் மாதிரி இருப்பான். I mean twenty five years thirty years மாதிரி இருக்கும். ஸோ அவங்களோட ஏஜையும் வந்து அதிகமாக காட்டுற ரீசன் என்னென்னா அவங்களோட ஐடியல் வெயிட் வந்து ஓவர் வெயிட் ஆகிற ரீசன். ஸோ அதனால் ஃபுட்டில் வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். அதே மாதிரி நைட்டில் லேட் நைட்டில் எடுக்கிறத வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணால் பெட்டராக இருக்கும்.
இந்த லேட் நைட் சாப்பிடும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி ஜீரணம் செரிமான இஷ்யூ வரும்போது ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகிறது லிவரை தான் அஃபெக்ட் பண்ணுது. அதுதான் நம்ம மெயின் ரோலாக இருக்குது. இப்போ இந்த roboshankar கேஸ்லேயுமே கல்லீரல் தான் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கிட்னியுமே செயலிழந்திருக்குன்றாங்க. அதுக்கப்புறம் தான் அது ஜாண்டிஸாக கன்வெர்ட் ஆகிருக்குன்ற. இந்த ஓவர் ஃபுட்டு, இந்த ஓ நம்ம டைமுக்கு சாப்பிடாம இருக்கிறது, ஜங்க் ஃபுட்ஸு, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிற ஃபுட்ஸ், இதெல்லாமே ஃபஸ்ட்டு இந்த லிவரை போய் அட்டாக் பண்ணி இது பண்ணி லிவர் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு முக்கியமான இதாக இருக்குது சார்? நம்ம
சரி, நம்ம உடம்புலன்னு பார்க்கும்போது முக்கியமான உறுப்புகள்னு சொல்லும்போது நம்மளோட மூளை, இதயம், கிட்னி. ஸோ இது மூணுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு உறுப்பு. இது மூணுத்துல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தாலுமே அதை வந்து நம்ம சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ஃபுட்டை வந்து நம்ம போயிட்டு கன்சியூம் பண்ணுற இடம் பார்த்திங்கன்னா நம்மளோட லிவர்.
ஸோ அந்த லிவரை வந்து நம்ம எவ்வளோ தூரம் சேஃபாக க்ளீனாக வச்சுக்கணும்னு ஒன்று இருக்குது. சரி, இப்போ வந்து ட்ரிங்க் சாப்பிட்டதுனாலையோ இல்லை வந்து அவர் ஒபீஸ் கேட்டகரினாலேயோ அவருக்கு எந்த ப்ராப்ளமும் வரல. என்னென்னா அதை வந்து கன்சிஸ்டன்சியாக இருந்ததுனால, ஸோ அதை வந்து ரெகுலராக எடுத்ததுனால அதில் வந்து அவர் சரியாக வந்து அதுக்கான இன்டேக் வந்து நல்ல ஃபுட்டையும் கொடுக்காம, ஸோ அந்த ஆல்கஹால் இதுலேயே போனதுனால அவரோட லிவர் மேபி பாதிக்கப்பட்டிருக்கலாம். அந்த லிவர் பாதிக்கப்பட்டதுனால ஜாண்டிஸ்ன்ற ஒரு விஷயம் வந்து வெளியே தெரிஞ்சிருக்கு. ஸோ லிவர் பாதிக்கப்பட்டுச்சுன்னா லிவரை பற்றி நம்மளுக்கு எதுவுமே வெளியில் தெரியாது. எல்லா நோய்க்கும் ஒரு சிம்டம்ஸ் வந்து நமக்கு வெளியே காட்டும். ஓகே, ஃபீவர்னால் நம்மளுக்கு உடம்பு சூடாக இருக்கும். ஸோ இரும்பல்னா மூக்குலேருந்து சளி வரும். ஐ மீன் நம்மளுக்கு கோல்டு இருக்குன்னா சளி வரும் மூக்குலேருந்து. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு விஷயத்துக்குமே ஒரு சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு காட்டும். ஸோ அந்த மாதிரி லிவர் பாதிக்கப்பட்ட விஷயங்களுக்கு வந்து நம்மளுக்கு மஞ்சக்காமாலைன்னு சொல்லி ஜாண்டிஸ்னு ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு வெளியே காட்டும். அது வந்து நம்மளோட ஸ்கின்னு, கண்ணு, ஸோ நம்ம ஃபிங்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ எல்லோ இஷ்யூ ஆகிடும். ஸோ இதுதான் வந்து அதோட அறிகுறி. ஸோ இதனால ஜாண்டிஸ் வந்ததுனால தான் அவருக்கு லிவர் பாதிக்கப்பட்டதெல்லாம் கிடையாது. ஸோ லிவர் ப்ராப்ளம் இருந்ததுனால அந்த ஜாண்டிஸ்ன்ற ஒரு நோய் வெளியில் தெரிஞ்சிருக்கு. ஓகே, புரியுதுங்களா? அந்த சிம்டம் தான். ஸோ அந்த லிவர் ப்ராப்ளத்தோட சிம்டம் தான் ஜாண்டிஸ்.
இதில் இன்னொரு முக்கியமான எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, அவர் வந்து தொடர்ச்சியாக ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு அப்படிங்கிறது தான். தொடர்ச்சியாக வைக்கிறது ஒரு தவறான பழக்கத்தில் போய் இன்னைக்கு வாழ்க்கை இழந்துட்டாருன்னு நிறைய பிரபல நடிகர்களே ட்வீட் வந்து போட்டிருக்காங்க. ஆல்கஹால் வந்து எந்த அளவுக்கு நம்ம உடம்ப சோஷியல் ட்ரிங்கிங்கிறாங்க, வீக்லி ஒன்ஸு, அக்கேஷ்னலாக, பிஸ்னஸ் மீட், இந்த மாதிரிலாம் சில பேர் இருக்காங்க. சில பேர் ரொட்டீனாக இருக்காங்க, சில பேர் டெய்லி நான் ஆல்கஹால் இல்லாமல் என்னால் தூங்க முடியாது, இப்படி நிறைய கேட்டகரி இருக்குது. ஆல்கஹால் நம்மளுடைய கல்ச்சருக்கு உண்மையிலேயே சரிதானா? இங்கே கிடைக்கிறதெல்லாம் உண்மையிலேயே ஆல்கஹால் தானா?
அதை பற்றி கேட்டால் எனக்கு கம்ப்ளீட்டாக தெரியல. பட் எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் வரைக்கும் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் நான் சில வீடியோஸ் அவரை பற்றி பேசினது ப்ளஸ் டாக்டர்ஸ் பேசினதெல்லாம் நான் அனலைஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ஆல்கஹால் ஒரு ரீசனாக இருந்தாலும் அந்த ஆல்கஹால் கூட அவர் வந்து ப்ராப்பரான ஃபுட் இன்டேக் எடுத்துருக்கணும், ப்ளஸ் ப்ராப்பர் எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணியிருந்தாருன்னா மேபி ஓரளவுக்கு அதை வந்து சரிப்படுத்திருக்கலாம். பட் அவரோட உள்ள உள்ள ஆர்கன்ஸ் பற்றி நம்மளுக்கு தெரியாது, அது எந்த அளவுக்கு பாதிக்கப்படுதுன்ட்டு. அதே மாதிரி குடிக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து நாற்பத்தஞ்சு வயசில் செத்து போகிறாங்கலாம் கிடையாது. சரி, எல்லாருக்குமே உடனே உறுப்புகள் பாதிக்கப்படுறதும் கிடையாது. ஏன்னா எண்பது வயசு ஆளுங்களும் இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் குடிச்சிட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் அந்த மாதிரி. சில பேரோட ஜீன் எல்லாமே பேஸ்ட் ஆன் ஜீன் தான். பட் இவருக்கு வந்து அது இயர்லி ஸ்டேஜில் அஃபெக்ட் ஆனதை வந்து மேபி இயர்லி ஸ்டேஜில் பார்க்காம விட்டதுனால மேலும் மேலும் அவர் ஆல்கஹால் எடுத்ததுனால ப்ளஸ் அவரோட ஹெல்த்தை வந்து பர்சனலாக அவர் சரியாக கேர் பண்ணிக்கல, மேபி ஷூட்டிங்னால பிஸியாக இருந்திருக்கலாம். அதனால ஒரு ரீசன்னால மேபி அது அஃபெக்ட் ஆனது அவருக்கே தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ லாஸ்ட் ஸ்டேஜில் தான் அவங்களுக்கு அந்த ஜாண்டிஸ்ன்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணிரும்போது ஸோ அது வந்து லெவலை தாண்டிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் ரெக்கவரி பண்ணி திரும்ப நல்லா வந்துட்டு இருந்தார். ஈவன் நீங்கள் நம்ப மாட்டீங்க, டூ டேஸ்க்கு முன்னாடி தான் அவரோட வீடியோ ஒன்று பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுலேயே வந்து நல்லா தான் பேசிட்டு இருந்தார். பட் இப்படி ஒரு விஷயம் சடனாக அடுத்த நாளே வந்து இது மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டாருன்னு சொல்லும்போது அது நம்மளுக்கு அவரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகவே இருந்திருக்கும். பட் அது வந்து ட்ரிங்க்னால மட்டும் நம்ம அப்படியே சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு ஒரு பாஸ்ட் ஹிஸ்ட்ரி என்ன இருக்குன்னு ஆ ரீசனாக இருக்கலாம்.
ஆனால் அது ஒரு மேஜர் ரீசன்.
பட் அதுதான்ற அதனால மட்டும்தான் சொல்லிட்டு அப்படி தப்பாக நம்ம வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கான ஹெல்த் ஹிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்குது. அவங்க பாஸ்ட்டில் என்ன மாதிரி ஹெல்த் ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களோட அப்பா அம்மாவுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம் இருந்திருக்கு, அதுவும் நம்மளுக்கு வரதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ இது வந்து தொத்து நோய் மாதிரி தான் கல் இந்த கல்லீரல் பிரச்சனைன்றது. ஸோ அது மாதிரியும் கூட இருக்கலாம். ஸோ அதை வந்து ப்ராப்பராக அவர் அனலைஸ் பண்ணி அவரோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும் அவருக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னு சொல்லி. இது ஒன் ஆஃப் the reason ட்ரிங்க்ன்றது.
இதில் நீங்கள் ஆ நீங்கள் இந்த ஒபேசிட்டி பற்றி பேசும்போது ஃபேட் ஒரு பெரிய கன்சர்னாக எல்லாருமே பேசுகிறாங்க. அது ஃபேட்டி லிவர் இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸ் கிட்ட அதிகமாக இருக்குது, அதுக்கு ஒபேசிட்டி ஒரு பெரிய காரணம் அப்படின்ற மாதிரி சொல். திரும்பவும் அந்த கான்செப்ட் திரும்ப லிவருக்குள்ளேயே தான் போகுது. பொதுவாக நம்ம ஹார்ட் அட்டாக் பார்க்குறோம், பிரெயின் இந்த மாதிரியான விஷயங்களை பேசி பேசி இன்றைக்கி ரொம்ப மக்கள் வந்து கட்டை க கரெக்டாக பார்த்துக்கணும், அப்போ தான் ஹார்ட் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவங்க அந்த அடிப்படையை நோக்கி போகிறாங்க. அதுலேயும் லிவரை கரெக்டாக பார்த்துக்கணும், பிளாடர்ஸ்லாம் எந்த பிரச்சனைலாம் பார்த்துக்கணுன்ற மக்களோட அந்த அவேர்னஸை எப்படி பார்க்குறீங்க?
சரி, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அவ்வளோவா கிடையாது. பட் இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் அடுத்த செகண்ட் ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. ஸோ சாட் ஜிபிடின்ற ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எது வேணாலும் போட்டு ஈவன் படிக்க தெரியாதவங்க கூட நம்ம வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்தோம்னா அதில் வந்து ரிசல்ட் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஈஸியான ஒரு மெத்தடில் நம்ம வந்து எல்லாத்தையும் அணுகும் போது, பட் நம்ம எல்லாமே தெரியுது, தெரிஞ்சே தான் நம்ம தப்பு பண்ணுறோம். சரி, இப்போ நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம சின்ன பசங்களுக்கு சொல்லித் தரலாம், எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களே தெரிஞ்சே ஒரு விஷயத்த வந்து பண்ணுறாங்க. பட் இப்போ ஆல்கஹால் எடுக்கிறோம்னு வச்சுங்களேன், அந்த ஆல்கஹால் எடுக்கிறத வந்து ஒரு வீக்லி ஒன்ஸோ இல்லை சும்மா ஒரு அக்கேஷனலாக ஒரு பார்ட்டிலையோ அது மாதிரி எடுக்கிறது தப்பு கிடையாது ஆக்சுவலாக. ஏன்னா அது ஒரு கல்ச்சர் பேஸ்ட் இப்போ கொண்டு வந்துட்டாங்க எல்லாமே. எப்படியோ ஒரு பெயின் கில்லர் டேப்லெட் ஒரு பாடி பெயின் எடுக்கிறோமோ அந்த மாதிரி எப்பயாவது எடுக்கிறதுல தப்பு கிடையாது. ஸோ அதுவும் ஒரு ஃபுட் மாதிரி போயிடும். பட் அதை வந்து ரெகுலராக டெய்லி ரொட்டீனில் நம்ம கொண்டு வரும்போது தான் அது வந்து நம்ம உடம்பு வந்து பாதிக்குது. தென் ஒன் மோர் திங், ஆல்கஹாலை இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணாலுமே சில ப்ராப்ளம் வரும். என்னென்னா ஸ்டாப் பண்ணால் உடனே வந்து அவங்களுக்கு ஏதாவது ஆகிடும் அப்படிலாம் கிடையாது. ஸ்டாப் பண்ணால் அதுக்கு வந்து பட் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக சாப்பிட்டுட்டு இருந்தவங்க இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஓவர் கிரேவிங்ஸ் வரும். அந்த கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாத கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். இது மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரு மாதிரி ஸ்டேபிளான மைண்டில் இருக்க மாட்டாங்க. சில பேருக்கு இதனால் நர்வ்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஷிவரிங் ப்ராப்ளம்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் வர்றதுனால என்ன ஆகும்னா, ஸோ அவங்களால வந்து எந்த ஒரு முடிவும் இமீடியட்டாக எடுக்க முடியாது, ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஸ்டேட்லேயே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டாக்டர்ஸ் மூலிமா கொஞ்சம் அவங்களோட கைடன்ஸில் சரி பண்ணிடலாம். பட் இமீடியட்டாக நிறுத்தினா உடனே இறந்துருவாங்க, அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடும் அப்படின்லாம் கிடையாது. எல்லாமே நம்மளுக்கு ஒரு சிம்டம்ஸ் காட்டும். அந்த சிஸ்டம் சிம்டம்ஸை நம்ம அனலைஸ் பண்ணி இமீடியட்டாக டாக்டரோட அட்வைஸில் நம்ம ப்ராப்பராக எல்லாமே ஃபுட் எல்லாமே ஃபாலோ பண்ணோம்னா so it will be curable.
இதில் முக்கியமாக நம்ம ஃபேட்டை பற்றி பேசும்போது ஆக்சுவலாக இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால், எஸ்டிஎல் கொலஸ்ட்ரால் நிறையா பேசுகிறாங்க, உடனே செக் பண்ணி பார்த்துக்கிறாங்க, என் அளவு இவ்வளோ இருக்குன்னுலாம் பார்க்குறாங்க. எந்த மாதிரியான ஃபுட்ஸு, எந்த மாதிரியான லைஃப் ஸ்டைலுக்குள்ளே இருந்தால் இந்த மாதிரி உடல் அது கட்டு மாதிரியான விஷயங்களை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்க முடியும்?
ஓகே, இப்போ என்னென்னா ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம உடம்புல வந்து நம்மளுக்கு வேலை செய்கிற முதல் விஷயம் இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வந்து ஃபுட்டு. எக்ஸசைஸ் செகண்ட் தான். எக்ஸசைஸ் எல்லா ஏஜ்லேயும் பண்ண முடியாது, எல்லாராலையும் பண்ண முடியாது. பட் ஃபுட்டுன்றது மெயின் ரோல் நம்மளோட லைஃப் ஸ்டைலில்.
ஸோ எல்லாரும் என்னென்னா இப்போ ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஆஃபீஸ்க்கு ரன் பண்ணி வேகமாக போகிறதோ, இல்லை லேட்டாக சாப்பிட்றதோ, பத்து எட்டு மணிக்கு சாப்பிட்ற சாப்பாடு பதினோரு மணிக்கு சாப்பிட்றதோ, ஒரு மணிக்கு சாப்பிட்ற சாப்பாடு நாலு மணிக்கு சாப்பிட்றதோ, ஈவன் நைட் டின்னர் ஏழு மணிக்கு சாப்பிட்றது பதினோரு மணிக்கு சாப்பிட்றது, என்ன சாப்பிட்டா போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்களே தவிர ஆன் டைம் சாப்பிட்றது இல்லை. The first reason அதுதான். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்னா இந்த டைம் தான் சாப்பிட்ணும், லஞ்ச் இப்படி சாப்பிட்ணுன்றது ஒரு ரொட்டீன் இருக்குது. அந்த இன்பிட்வீன் கேப்லேயும் சரி நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் அது நம்ம கொடுக்கணும், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். நம்ம என்னென்னா வயிறை வந்து பசிக்குதுன்றப்போ நம்ம தொண்டை வரைக்கும் சாப்பிட்றதோட அது பசி எடுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக தீனி போட்டிருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அப்போனால பாடி பில்டர்ஸு கொஞ்சம் ஃபிட்னஸ்லாம் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா எவ்ரி டூ ஹவர்ஸ்க்கு ஏதாவது ஒரு இன்டேக் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஆப்பிள் சாப்பிட்றதோ இல்லை கொஞ்சமாக சிக்கன் சாப்பிட்றதோன்னு. ஸோ அப்போ தான் வந்து நம்மளோட பாடி வந்து ப்ராப்பரான ஒரு ரொட்டீனில் இருக்கும். ஸோ நம்ம ஓவர்லோட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த ஓவர்லோடு வந்து சம்டைம்ஸ் நம்ம பாடி வந்து எடுத்துக்காது. ஓரளவுக்கு எடுத்துகிட்டு மீதி வந்து என்ன ஆகும்னா ஃபேட்டாக அக்குமுலேட் ஆகி அது போய் லிவரில் ஸ்டோரேஜ் ஆகிடும். ஸோ இதுதான் ரீசன். அதே மாதிரி ஒரு லேட் நைட்டில் வந்து நம்ம சிக்கனோ இதெல்லாம் எடுக்கும்போது என்ன ஆகும்னா சாப்பிட்டுட்டு ஒரு ஒன் ஹவரில் படுத்துருவாங்க. சாப்பிட்டு அப்படியே படுக்கிறவங்களா இருக்காங்க, அது டைஜஷனே ஆகாது. நார்மலான ரைஸ் சாப்பிட்டாலே டைஜஷன் ஆகாது. அப்போது சிக்கன்லாம் வந்து டைஜஷன் ஆகிறதுக்கு at least two hours to two and half hours ஆகும் மினிமம் டே டைம்லேயே. பட் நைட்டில் படுக்கும்போது அதெல்லாம் அப்போ பார்த்துங்க எவ்வளோ நேரம் ஆகும். அப்போ டைஜஷன் ஆகாத ஒரு விஷயத்தை நம்ம சாப்பிட்டுட்டு படுக்கும்போது, பட் அது டே பை டே என்றைக்கோ ஒரு நாள்னா ஓகே. ஸோ அது ருட்டீனில் வரும்போது என்ன ஆகும்னா ஸோ அந்த எக்ஸ்ட்ரா நம்ம சாப்பிட்ற ஃபுட்லாம் என்ன ஆகும்னா ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி நம்மளோட லிவர் பார்ட்டில் போய் ஸ்டோரேஜ் ஆகிடும். ஸோ இதனால ஃபேட்டி லிவர்ஸ் வரும். ப்ளஸ் நம்ம எடுக்கிற ஆயிலி ஃபுட்டு, ஸோ நிறைய ஸ்நாக்ஸ் அன் டைமில் எடுக்கிறது, நம்ம உடம்புக்கு ஒத்தே வராத ஃபுட்டெல்லாம் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக ஒரு ஏஜுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக கட் பண்ணியே ஆகணும்.
ம் இப்போ முன்னாடிலாம் வந்து நாற்பது வயசுக்கு மேலே இந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு நம்ம நிறைய பார்ப்போம். இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இந்த ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடாதீங்க, முப்பது வயசுக்கு மேலே இதெல்லாம் விட்டுருங்கன்ற மாதிரியான நிறைய விஷயங்களை பார்க்குறோம். நிறைய லைஃப் ஸ்டைல் மாற்றங்களையும் நம்ம பார்க்குறோம். ஜங்க் ஃபுட் வந்து ஒரு பெரிய அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு ரோல் ப்ளே பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க?
யா அஃப்கோர்ஸ். ஏன்னா ஜங்க்குன்றது வந்து என்னென்னா நம்ம எதுவும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது இல்லை. ஸோ எல்லாமே வந்து ஸ்டோர்டு. ஸோ அதில் வந்து அவங்க போடுற அந்த என்ன சொல்கிறது அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா லாங் டைம் ஸ்டோரேஜ் வச்சு பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம கன்சியூம் பண்ணும்போது ஈஸி டைஜஷனே இருக்காது. ப்ளஸ் அது எல்லாமே வந்து ஹெல்த்துக்கு நல்லதும் கிடையாது. ஸோ அதில் முக்கியமாக வந்து நம்மளுக்கு அந்த Ajinomoto, so some spicy things எல்லாமே போடுவாங்க. ஸோ அந்த சாஸ் ஐட்டமே வந்து நல்லது கிடையாது ஆக்சுவலாக நம்ம ஃப்ரைட் ரைஸில் சாப்பிட்றதுலாம். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க ஸ்டோரேஜ் ஸ்டோர் பண்ணியே அதை பேக்டாக வைக்கும் போது அது கிட்ஸ்லேருந்து நம்ம எல்லாருக்கும் கொடுக்குறோம். ஈவன் சின்ன பசங்களுக்குமே இந்த மாதிரி லிவர் ப்ராப்ளம்லாம் வர்றது உண்டு இப்போல்லாம். ஸோ பெரியவங்களோட சின்ன பசங்களுக்கே சீக்கிரம் அஃபெக்ட் ஆகிடுது. என்னென்னா அந்த டைமில் அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. குழந்தைய வந்து அழுகுறான், கேட்கணும், வாங்கி தரணும், செய்ய முடியாதுன்ற ஒரு ப்ராப்ளம். என்னென்னா எல்லாருமே பிஸி. ஸோ டேக் கேர் பண்ணுறதுக்கு ஈஸி மெத்தட் என்னவோ கடையில் வாங்கி தர்றது, இது மாதிரி விஷயத்த பண்ணிடுறாங்க. பட் ஒரு ஏஜுக்கு அப்புறம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு டைஜஷன் ஆகிற ஃபுட்டாக எடுத்துக்கிறோமோ அது வந்து ரொம்ப நல்லது. நான்வெஜ்ஜை ஸ்டாப் பண்ணணும்னு கிடையாது, அந்த நான்வெஜ்ஜும் எப்படி சாப்பிடணுன்னு இருக்குது, எவ்வளோ ஏர்லியாக சாப்பிட்டு முடிக்கிறோன்றது இருக்குது. ஸோ மோஸ்ட்லி நைட்டில் ஃப்ரூட் சாலட்ஸோ இல்லை வந்து ஒரு சூப் மாதிரியோ சாப்பிட்டுட்டு படுக்கிறதுனால ஒரு தப்புமே கிடையாது.
ஆனால் இன்னைக்கு நான் நீங்கள் சொல்கிற மாதிரி நைட்டில் ரொம்ப ஹெவியாக சாப்பிட்றாங்க.
சாப்பிட்டு அப்படியே படுத்துறாங்க, நெஞ்செரிச்சல் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா அஃபெக்ட் நிறைய பேரை பார்க்குறோம். அதோட சேர்த்து ஆல்கஹாலும் அவங்க வந்து இது பண்ணுறாங்க. ஒரு அன்ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலில் அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஒரு ரோபோ சங்கர்ன்ற மாதிரி நிறைய ட்வீட்டையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு போர்ட்ரைல் இப்படிலாம் நடக்கிற விஷயங்கள், நம்ம அன்ஹெல்த்தியாக இருந்தால் இப்படி ஆயிடுவோம்னு ஒரு பேனிக் சுச்சுவேஷனில் தள்ளுறாங்களே, இது சரியான ஒரு பார்வை தானே?
ஆ அவரோட வீடியோ ஒன்று பார்த்தேன். ஸோ அவரே சொல்லியிருக்காரு, நான் சாப்பிடாத ட்ரிங்கே கிடையாது, கம்மி ரேட்லேருந்து எக்ஸ்ட்ரீம் அதிகபட்ச ரேட் வரைக்கும் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இப்போ நான் உடம்பு சரியில்லாத ஆகி திரும்ப ரிட்டர்ன் வந்து அந்த கடையை பார்க்கும்போது எனக்கு ஒரு அருவருப்பாக இருக்குது, இப்படி ஒரு கடையை நடத்தணுமா அப்படின்ற மாதிரிலாம். Because அவ்வளோ ஹர்ட் ஆகிருக்காங்க. ஸோ ஹெல்த் வைஸ் அவ்வளோ பாதிக்கப்பட்டதுனால என்னென்னா அவங்களால அதை பற்றி யோசிக்கவே முடியல. நம்ம எவ்வளோ நாள் தெரியாமல் ஒரு விஷயத்தை பண்ணி தெரியாமல் பண்ணல, பண்ண விஷயத்தை அவங்களால கம் விட முடியல, இமீடியட்டாக ஸ்டாப் பண்ண முடியல, அடிக்ஷன் ஆகிட்டாங்க. அந்த அடிக்ஷன்லேருந்து அவங்களால வெளியில் வர முடியல. ஸோ அதனால் பாடி அதுக்கே ரொட்டீன் ஆகி அடாப்ட் ஆனதுனால அந்த விஷயத்துலேருந்து வெளியே வர்றது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதுனால ஸோ ஹெல்த்து ப்ராப்ளம் ஆகி அதுக்கும் ஒரு ஆள் சப்போர்ட்டில் இருந்து சி எல்லாராலையும் இந்த மாதிரி சர்வே பண்ண முடியுமான்னு தெரியாது. மேபி அவர் எவ்வளோ நாள் சர்வே பண்ணதே வந்து அவரோட will power, maybe our early ஸ்டேஜில் பண்ண ஒர்க் அவுட்ஸ் அதெல்லாம் தான் அவர் எவ்வளோ நாள் சர்வே பண்ணி திரும்ப கொண்டு வந்திருக்கு. ஆக்சுவலாக ஜாண்டிஸ் வந்தவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து காப்பாற்ற முடிகிறது ரொம்ப கஷ்டம் ஹை ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து ஷார்ட் டைம்லேயே இறந்துருக்காங்க. ஸோ அது இல்லைன்னா அந்த லிவரை வந்து ப்ராப்ளமாட்டிக்கான லிவரை வந்து சுருங்கி இருக்கிற லிவரை வந்து எடுத்துகிட்டு ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. அதுக்கு கொடுக்க யாருன்னா ரெடியாக இருக்கணும். ப்ளஸ் அதுக்கான பிளட் குரூப் செட் ஆகணும். காஸ்ட் வைஸ் இப்போ அவங்க ரிச்சாக இருக்கிறாங்க, ஸோ பணம் இருக்குன்னா கூட அது வந்து சக்ஸஸ் ஆகிறதும் இருக்குது. ஸோ புரியுதுங்களா? ஸோ நிறைய பேருக்கு அது மாதிரி வச்சுருக்காங்க, பட் அது சக்ஸஸ் ஆகிறதுலேயும் இருக்குது. அதனால அவங்க அதை கேர் பண்ணாமல் விட்டுருக்கலாம், அந்த விஷயத்தை பண்ணாமல் இதுலேயே மெடிசன்லேயே போகலான்ட்டு. பட் ட்ரிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே எப்பயாவது அக்கேஷனலாக வச்சுக்கிறது ஓகே, பட் அதை ரெகுலர் லைஃப்பில் கொண்டு வரதுனால அது ஒரு மெயின் ரீசனாக இப்போ எல்லார் வாழ்க்கையிலையும் ப்ளே பண்ணிட்டு இருக்கு.
ஆனால் roboshankar ஓரளவுக்கு ஜிம்முக்கெல்லாம் போயிரு, அந்த எக்ஸசைஸ் இப்போ சமீபத்தில் கூட அவர் எக்ஸசைஸ் பண்ணுற வீடியோலாம் நம்ம வந்து பார்க்குறோம். அட் சேம் டைம் ஆல்கஹாலும் அவர் இது பண்ணுறாரு, இது எக்ஸசைஸ் பண்ணுறாரு, அது அதோட க உள்ளே போன ஆல்கஹால் கரைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறையா பார்க்குறோம். எக்ஸசைஸ் பண்ணுறாங்க ஆனாலுமே இப்படி இதாகிறாங்களே அப்படின்றது ஒன்று இருக்குது.
ஆ எக்ஸசைஸ் பண்ணி அப்படி ஆச்சுன்றது வந்து ராங் கான்செப்ட். எக்ஸசைஸ் வந்து ஒரு சப்போர்ட்டிங் தான். எப்படி மெடிசன் கொடுத்தா கொஞ்ச நாள் நல்லா இருக்கும் உடம்புன்றமோ அது மாதிரி நம்ம கூட கொடுக்குற பூஸ்ட்டு தான் எக்ஸசைஸ். அதுவும் நல்லா இருக்கிற உடம்புக்கு நம்ம எக்ஸசைஸ் கொடுத்துட்டு வரோம்னா அது வேறு. பட் ஆல்ரெடி ஒரு ஆர்கன் வந்து போயிருச்சு, ஒரு ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குன்றப்போ அந்த இடத்துல நம்மளால் எக்ஸசைஸாகவும் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. சி எக்ஸசைஸ் வந்து எல்லா ஸ்டேஜுக்கும் நல்லதுன்னு கிடையாது. உடம்பு சரியில்லைனா எக்ஸசைஸ் பண்ணலாம், பட் அவங்களுக்கு எந்த மாதிரியான உடம்பு சரியில்லை, அவங்களோட ஹெல்த் எந்த ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இதே வந்து லிவர் ப்ராப்ளம் வந்து ஏர்லி ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு வந்து ஓகே எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் பண்ணலாம். பட் இதே வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்காங்கன்னா அவங்க வந்து கம்ப்ளீட் யோகா மாதிரியோ இல்லை மைல்டு எக்ஸசைஸ் மாதிரியோ ஒரு சப்போர்ட்டிங்காக தான் அதெல்லாம் இருக்கும். அது பண்ணால் சரியாயிடும்லாம் சொல்ல முடியாது. அந்த இருக்கிறத அப்படியே ஸ்டேபிளாக மெயின்டைன் பண்ணிவிட்டு அதே லெவலில் கொண்டு போகலாம் மெடிசன் கூட சேர்த்து பண்ணும்போது. பட் எதுவுமே பண்ணாமல் இருந்தால் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் அப்போ நம்மளை கொஞ்சம் ஆக்டிவாக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது பண்ணோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஏன்னா டெய்லியும் நம்ம சமீபத்தில் டாக்டர்ஸ் கிட்ட பேசும்போது ஒரு முப்பது நிமிஷமாவது ஒரு நாளைக்கு நடங்க, உட்காந்துட்டே இருந்தால் திரும்ப திரும்ப ஃபுட்டு உள்ளுக்குள்ளேயே தான் இருந்துகிட்டே இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு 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 ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலே யார்ட்டையும் இல்லைங்கிற ஒரு விமர்சனத்தை டாக்டருங்க தொடர்ச்சியாக வைக்கிறாங்க. உண்மையிலே ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல்னா என்ன? அது அது எப்படி தான் டிஃபைன் பண்ணுறது?
சரி, ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல்னால் ஒன்றுமே கிடையாதுங்க. எல்லாருக்கும் ஒர்க் முக்கியம், அதே மாதிரி நம்ம ஹெல்த்தும் முக்கியம்.
எஸ்,
ஒர்க் எதுக்காக பண்ணுறோம்? நல்லா சாப்பிட்ணும், நல்லா லைஃப் வாழணும்னு. பட் நம்ம ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணி ஒர்க் பண்ணுறதுல என்ன பாயிண்ட் இருக்குது சொல்லுங்கள்? சரியா நான் சொல்கிறது?
கரெக்ட்.
பட் நான் இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வீடியோக்கு மேலே நான் இதை பற்றி பேசிட்டேன். சின்ன விஷயந்தான், ஆன் டைம் ஃபுட் எடுக்கணும். ஸோ மூணு வேளை சாப்பாடை கரெக்டான டைமில் சாப்பிட்டு மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக்.
இப்போ ஆன் டைம்னா பிரேக்ஃபாஸ்ட் எத்தனை மணிக்கு சாப்பிடணும்?
நீங்கள் எட்டு மணிக்கு தான் எழுந்திரிக்கணும்னா எட்டு மணிக்கு சாப்பிடணும்னு இல்லை. உங்களோட டைம் ஸ்லீப்பிங் ஸ்லீப்பிங் ரொட்டீனை வச்சு ஒரு எந்திரிச்சு ஒரு ஒன் ஹவர்லேருந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றலாம். திரும்ப செகண்ட் வந்து லஞ்சு லஞ்ச் ஒரு ஒன் ஓ கிளாக்லேருந்து டூ ஓ கிளாக்குள்ளே சாப்பிடலாம். At least minimum three to four hours gap between breakfast and lunch. அதே மாதிரி டின்னருக்கும் அதே மாதிரி தான். ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் பெரிய கேப்பாக இருக்கும் ஈவினிங்கில். அப்போ நடுவில் ஒரு ஸ்நாக்ஸ் ஏதோ ஒன்று, ஒரு டீ காஃபியோ சம்திங் அது மாதிரி சாப்பிட்றதுல பிரச்சனை இல்லை. ஒரு நட்ஸு சாப்பிட்றதோ பிஸ்கெட்ஸ் ரெண்டு சாப்பிட்றதோ சாப்பிட்டுக்கலாம். ப்ளஸ் நைட் டின்னர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டு எயிட்குள்ளே மேக்ஸிமம் முடிச்சுன்னா நீங்கள் ஒரு டென் ஓ கிளாக் தூங்குற மாதிரி இருந்தால் ஓகே. நீங்கள் ஒரு லெவன் ஓ கிளாக் தூங்குற மாதிரி இருந்தாலுமே கொஞ்சம் முன்னாடியே முடிச்சுட்டு அந்த த்ரீ ஹவர்ஸ் கேப்புக்கு நீங்கள் படுக்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் முன்னாடி ஒரு ஃப்ரூட் ஏதோ ஒரு சின்ன ஃப்ரூட்டோ சம்திங் ஏதோ ஒரு ஃப்ரூட்டோ சாப்பிட்டுட்டு படுத்தீங்கன்னா பெட்டர் ஸ்லீப் இருக்கும். ஸோ மறுநாள் காலைல நீங்கள் எந்திரிக்கும் போது உங்களுக்கு எந்த ஒரு மோஷன் ப்ராப்ளமும் இருக்காது. ப்ளஸ் உங்களோட பாடியும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் இப்போ அந்த நைட்டில் வந்து நல்லா ஃபுல்லாக ஒரு தந்தூரி சிக்கனோ இல்லை ஃப்ரைட் ரைஸோ நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு படுக்கும்போது உங்களோட பாடி தானாகவே ஹெவி ஆகிடும். பட் அடுத்த நாள் உங்களுக்கு சம்டைம்ஸ் அந்த ஃபுட்டு ஒத்துக்கலன்னா அதனால வந்து கான் அந்த லூஸ் மோஷன் ப்ராப்ளமோ சம்திங் உங்களுக்கு அடுத்த நாள் இருக்கும். அது எதுவுமே ஆகலைனாலும் அது நான் டே பை டேவாக வந்து அது ஃபேட்டாக அக்குமுலேட் ஆகி உங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ்.
ஜிம் போனால் தான் நம்ம ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலில் இருக்க முடியுமா? அது அப்படி ஒரு கான்செப்ட் ஒன்று பேசிகிட்டே இருக்காங்க. roboshankar கேஸ்லேயும் அவர் எக்ஸசைஸ் பண்ணுற வீடியோ அதன் மூலமாக காட்டுறாரு. ஜிம்முக்கு போனால் தான் ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலில் இருக்க முடியுமா?
Add on health style healthy.
Okay.
Okay, நீங்கள் ஃபுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நார்மலாக டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் வாக் பண்ணால் கூட போதும். சரி, அப்படி பார்த்தா இப்போ தான் ஜிம் எல்லாமே வந்திருக்குங்க. முன்னாடிலாம் ஜிம்லாம் கிடையாது. ஸோ நார்மல் வாக்கிங்கோ இல்லை ஏதோ ஃப்ரீ எக்ஸசைஸோ யோகோ இதெல்லாம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ஜிம்மோட அவேர்னஸ் ஏன் வந்ததுன்னா பயம் எல்லாருக்கும். ஆஃப்டர் கோவிட் நிறைய வந்துருச்சு அவேர்னஸ். அவேர்னஸ் இருந்துமே இந்த இவ்வளோ பிரச்சனைகள் வருது. பட் என்னென்னா நம்ம கரெக்டாக இப்போ எப்படி மூணு வேளை சாப்பிட்றோமோ அது மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைலில் இனிமேலாச்சும் அட்லீஸ்ட் இந்த வீடியோ பார்க்குறவங்களாச்சும் இனிமேல் ஒரு ஆஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ காலைல எப்படி பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக நம்ம ஓடுறோம், இட்லி மாவு வாங்கணும், தோசை மாவு வாங்கணும், சப்பாத்தி செய்யணும்னு செஞ்சு சாப்பிட்றோமோ அது மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் டு மேக்ஸிமம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம ஒரு வாக்கிங்கோ இல்லை ஒரு ஸ்விம்மிங்கோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டி ஏதாவது தனியாகவே பண்ணலாம். ரூமில் நிறைய இருக்குது. ஸோ ஃப்ரீயாக சொல்லித்தர ஆன்லைனில் இருக்குது. ப்ளஸ் வெளியில் பக்கத்தில் பார்க்கில் சொல்லித் தருவாங்க. ரோட்டில் ஜஸ்ட் வாக் போயிட்டு வந்தால் போதும். ஏதாவது ஒரு, ஏன்னா சிட்டியில் இருக்கவங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. வில்லேஜில் இருக்கவங்களுக்கு இப்போ சொல்ல தேவையில்ல, அவங்க நிறைய அந்த வேலைகள்லாம் செய்கிறதுனால பெருசாக ஒன்றும் தேவைப்படாது. பட் இந்த ரெகுலர் ரொட்டீனில் டெய்லி ஒரு minimum fifteen to thirty minutes அவங்க வந்து ஃபிட்னஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது எப்பவுமே. இதுக்குன்னு தனியாக ஒரு ட்ரெயினர் வச்சு ஜிம் பண்ணணும்லாம் அவசியமே கிடையாது. பேசிக் எக்ஸசைஸ் பண்ணுறது அவங்களே தனியாக பண்ணலாம்.
இப்போ நடுவில் roboshankar அவர் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆள் எங்கேயும் காணாமல் இருந்தார். திடீர்னு பார்க்கும்போது ரொம்ப ஒல்லியாக ஒரு மாதிரி ரொம்ப நாற்பத்தஞ்சு கிலோ வந்துட்டார். அவர் இந்த மாதிரி வெயிட் கெயின் அந்த ப்ராசஸில் இருந்தாருன்றதான் நிறையா சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஜாண்டிஸுங்கிறத ரிவீல் பண்ணாங்க. இந்த வெயிட் லாஸ் பண்ணுறது தொடர்பாக மக்கள்கிட்ட இன்னும் ஒரு போதிய ஒரு அவேர்னஸ் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அவங்களே உடனே நான் சுகரை நிப்பாட்டிடுறேன், இந்த சுகர் இங்கே சாப்பிட மாட்டேன், ரைஸை ஃபுல்லாக எடுக்க மாட்டேன், அது இல்லைப்பா நான் ப்ரோட்டீனாக சாப்பிட்றேன் அப்படின்னா அதை சாப்பிடாம சில பேருக்கு ப்ரோட்டீன் சாப்பிட்டு டைஜஸ்ட் ஆகலைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க எந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் பண்ணாமல் இருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன், நிறைய ரீல்ஸு, யூடியூப் வீடியோ பார்த்து அவங்களா அதெல்லாம் பண்ணுறாங்கல்ல. இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் எப்படி?
நானும் அதான் அதை சொல்ல வந்தேன். ஆக்சுவலி ரெண்டு விஷயம், இந்த இன்ஸ்ட் இந்த சோஷியல் மீடியானால நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. அதை நம்ம எடுத்து எப்படி எடுத்துக்கிறோன்னு இருக்குது. நல்ல விஷயம்னு சொல்லும்போது நிறைய புது புது விஷயங்கள், இந்த பொருள் சாப்பிட்டா இதனால் ப்ராப்ளம் வரும், இதை சாப்பிட்டா இதனால் வரும்ன்றதை தெரிஞ்சுக்கிறோம். அதே டைமில் என்னென்னா இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கிற இந்த இன்ஃப்ளூயன்சஸ்னால நிறைய பேர் மிஸ் மிஸ்கைட் பண்ணப்படுறாங்க. மிஸ்கைட்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து எப்படி அதெல்லாம் ரெக்கவரி ஆகுறதுன்னு சொல்லிட்டு டாக்டர் தான் சொல்லணும். ஓகே, இப்போ ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு ஜாண்டிஸ் பர்சன்னா அவர் வந்து இந்த மாதிரி மருந்தெல்லாம் எடுத்துக்கணும், இந்த மாதிரி செக்அப் பண்ணணும்னு சொல்கிறது யார் சொல்லுவா? நான் சொல்ல முடியாது. நான் வந்து அவங்க சொன்ன டாக்டர் சொன்னதை உங்களுக்கு வந்து கன்வே பண்ணுறேன் திரும்ப. இப்போ நானாக வந்து ஒரு விஷயத்த சொல்லலை. ஸோ என்னென்னா அதை தான் நான் சொல்ல வரேன். ஆஸ் எ ட்ரெயினராக நான் வந்து என்ன சொல்லலாம்னா ஃபிட்னஸை பற்றி பேசலாம், உங்களோட பாடி எப்படி வச்சுக்கலாம், என்ன பண்ணலாம்னு பேசிக்காக சொல்லலாம். அது ஒரு ஒருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு ஒருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் என்னென்னா அவங்களோட பாடி கண்டிஷன் ஒன்று இருக்குது, அவங்களோட ஏஜ் கேட்டகரி இருக்குது, ஹெல்த் இஷ்யூஸை பேஸ் பண்ணி தான் நம்ம ட்ரைனிங் சொல்லி தரணும். இந்த இன்ஸ்டாகிராமில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இன்ஃப்ளூயன்சஸ் இருந்து அவங்க ஒரு லெவல் ஆஃப் ஃபாலோவர்ஸ் வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிறது வந்து தான் கரெக்டுன்ற மாதிரி ஒரு மித்தை கிரியேட் பண்ணுறாங்க. அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி நம்ம ஆளுங்களும் நம்பிட்டு அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்காக ஒரு ட்ரெயினர் வந்து யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம், ஒரு சப்ளிமெண்ட் தான்.
ஆமாம், ஒரு சப்ளிமெண்ட்டோ ஏதோ. ஸோ அதை வந்து எல்லாரும் எடுக்கலாமா, இல்லை ஒரு டேப்லெட்ஸ் ஒரு ஒமேகா த்ரீ டேப்லெட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் என்னென்னா பிஸ்னஸ் ஆயிடுச்சு. ஸோ என்ன நான் சொல்ல வர்றது என்னென்னா இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை வேறு எந்த சோஷியல் மீடியாலேயோ வந்து பார்த்துட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் அப்படியே எடுத்துக்கிறதோட அந்த விஷயத்தை பார்த்துட்டு அதை பற்றி அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நம்மளோட ஏஜ் கேட்டகரி இதை எடுக்கலாமா, ஸோ இதை பார்த்துட்டு நம்ம அப்படியே சாப்பிட்றதோட யாராவது ஒரு ட்ரெயினர் வச்சு கைட் பண்ணி சாப்பிட்லாமா, இல்லை ஒரு டாக்டர்கிட்ட கேட்டு கன்சல்டிங் பண்ணிவிட்டு சாப்பிட்லாமா, இது நம்ம ஹெல்த்துக்கு ஓகேவா, நம்மளுக்கு இது மாதிரி சுகர் இருக்குது, நம்மளுக்கு வந்து பிபி ஹையாக இருக்குது, சம்திங் வேறு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, இதுக்கு அதை சாப்பிட்டா ரியாக்ட் ஆகுமா, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் நாலேஜபிளாக பண்ணோன்னா பட் it's more benefit. அப்படியே எடுத்துக்காம.
இப்போ இந்த இப்போ இந்த ரோ roboshankar கேஸ்லேருந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கணும்னு நீங்கள் சொல்ல விரும்புறீங்க?
சி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஜிம் போகிற ஒரு பர்சன். ஷூட்டிங் டைமில் தவிர நானே நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். நான் I'm living in Saligramam. So அவர் வந்து அந்த ஏரியா தான் இருந்தார் முன்னாடி, இப்போ தான் வேறு வளசரவாக்கம் போயிட்டாங்க. நான் அவங்க டாக்டரையும் பார்த்துருக்கேன். Because அவங்க டாக்டரும் அவங்க டாக்டரும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் எல்லாருமே ஒபீஸ் கேட்டகரி தான். ஸோ நடுவில் வெயிட் லாஸ் பண்ணாங்க, பட் இருந்தாலும் அவங்களோட ரெகுலர் வெயிட் வந்துருச்சு. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், ஸோ அவங்க ஃபேமிலி ஜீன் அந்த மாதிரின்ட்டு. ஸோ அவர் வந்து ரெகுலராக ஜிம் போனாலுமே ஜிம் போடுறதுனால மட்டும் ஒருத்தர் ஃபிட்டாக இருக்க முடியாது. அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸு, அவங்களோட லைஃப் ரொட்டீன் எப்படி இருக்குன்றது ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் மார்னிங்கில் ஜிம் போயிட்டு நைட் போயிட்டு ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிங்கன்னா அதில் என்ன யூஸ் இருக்குது சொல்லுங்கள்? ஸோ அதனால் வந்து மேபி அவர் வந்து எக்ஸசைஸ் பண்ணாலுமே அவரோட லைஃப் ஸ்டைலில் வந்து கொஞ்சம் ப்ராப்பராக இல்லையோன்றதுனால தான் மேபி இந்த ரீசன்.
ஸோ அப்போ நம்மளும் நம்ம லைஃப் ஸ்டைலை அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி
அஃப்கோர்ஸ் லைஃப் ஸ்டைல் ரொம்ப முக்கியம். ஒரே விஷயம் தான், நம்ம சம்பாதிக்கிற விஷயம் ப்ளஸ் நம்ம ஆசைப்படுற விஷயம் எல்லாமே நம்ம ஹெல்த் நல்லா இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்ம லாங் டைம் கொண்டு போக முடியும். ப்ளஸ் நம்மளுக்கு வந்து அதை யூஸ் பண்ண முடியும், நம்ம வந்து அந்த விஷயத்தோடு வாழ முடியும். அதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம ஹெல்த்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டோம்னா நோ யூஸ்.
இந்த ஓவர் ப்ரோட்டீன், இந்த சப்ளிமெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் லிவரை கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்ற சில வீடியோஸ்லாம் நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. உண்மையிலேயே அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா அப்படி?
சி ஜென்ரலாகவே நம்மளோட ஃபுட்டில் ப்ரோட்டீன் சோர்ஸ்லேருந்து எல்லா சோர்ஸுமே கிடைக்குது. சில பேரால் அந்த ப்ரோட்டீன் சோர்ஸ் கரெக்டாக எடுத்துக்க முடியாது. ஸோ ஒரு நீங்கள் ஒரு ட்ராவலிங் பர்சன், நிறைய சேல்ஸில் இருக்கீங்க, ஊர் ஊராக போயிட்டுருக்கீங்க, உங்களால் ஆன் டைம் ஃபுட் எடுக்க முடியாதுன்றப்போ நீங்கள் ப்ரோட்டீன் எடுத்துக்கலாம். ஓகே, நீங்கள் ரெகுலராக ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, நார்மலாக உங்களுக்கு எந்த கோலும் கிடையாது, பாடி ஃபிட்டாக வச்சுக்கணும்னு சொல்லி ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ப்ரோட்டீன் தனியாக ஒரு சப்ளிமெண்ட் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அது என்ன ஆகும்னா ஜிம்மில் போகும்போது அது ஒரு பிஸ்னஸ் ஆனதுனால ஸோ ட்ரெயினர்ஸ் என்ன சஜஸ்ட் பண்ணுவாங்க, நீங்கள் ப்ரோட்டீன் வாங்குங்க, ப்ரோட்டீன் யூஸ் பண்ணுங்க. அது நோ நீட் ஆக்சுவலாக. நீங்கள் ப்ராப்பரான ப்ரோட்டீன் சோர்ஸ் உங்களுக்கு ஃபுட்டில் கிடைக்குது, அதை நீங்கள் எடுத்துட்டாலே போதும். அதை தாண்டி உங்களுக்கு ஒரு கோல் இருக்குது, நீங்கள் ஒரு பாடி பில்டிங் பண்ணணும், இல்லை ஒரு மென்ஸ் ஃபிசிக் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது அத்லெட்டாக இருக்கீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் வந்து நீங்கள் பண்ணுற ஒர்க் அவுட்டுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் வேணும். ஓகே, நான் ஏன் ட்ராவலிங் பர்சனுக்கு எடுக்கலாம்னு சொல்கிறேன்னா அவங்களால ஆன் டைமில் எடுக்க முடியாதனால அவங்க அந்த ப்ரோட்டீன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, ஈஸியாக ஷேக் பண்ணி இமீடியட்டாக எங்கே இருந்தாலும் குடிச்சிப்பாங்க. ஸோ அதுக்கு அவங்களுக்கு யூஸ் ஆகும். மற்றபடி ஜென்ரலாக இப்போ நீங்கள் இங்கே தான் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ரோட்டீன் எடுத்தே ஆகணுன்ற அவசியம் கிடையாது.
ம் இல்லை, இது இதனால நம்ம மற்ற ஆர்கன்ஸில் ஏதாவது சிக்கல் உருவாகும்?
அஃப்கோர்ஸ் ஓவர்லோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும், கிட்னி ப்ரா ப்ராப்ளம் வரும்.
ம்
எதுவுமே ஓவர்லோட் பண்ணால் கண்டிப்பாக ஆகும், அஃபெக்ட் ஆகும்.
அஃபெக்ட் ஆக தான் செய்யும். அப்படி இருந்துமே ஏன் அந்த இடத்துக்கு அதை வாங்கிக்கோங்க, சப்ளிமெண்ட் எடுத்துக்கோங்கலாம் ஏன் சொல்கிறாங்க?
அதை தான் சொல்கிறேன் நான் இப்போது. ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது.
ஓகே
சி ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணுறது செல்லரோட வேலை, அது நம்மளுக்கு தேவையா இல்லைன்றது நம்ம தான் பார்த்து வாங்கிக்கணும்.
ஓகே கன்சியூமர் கரெக்டு. ம் ம் அதுதான் அதில் இருக்கிற.
அதுதான் ரீசன். இப்போ அதான் சொல்ல, இப்போ உங்களுக்கு கோல் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு மூணு மாதம் ஒரு பாடி பில்டிங் பண்ண போகிறேன், எனக்கு எனக்கு ஃபுட்டில் சரியான சோர்ஸ் கிடைக்கல, நான் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுறேன், எனக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு மூணு கிராம் ப்ரோட்டீன் வேணும்னு வச்சுங்களேன், எனக்கு ஒன்றரை கிராம் தான் ஃபுட்லேருந்து கிடைக்கணும்.
ம் ம் ம்
அப்போ அந்த மீதி ஒன்றரை கிராம் இமீடியட்டாக எடுக்கணும்னா என்ன பண்ணுறது? அப்போ நான் ப்ரோட்டீன் சோர்ஸ் வெளியில் எடுத்துக்கலாம், சப்ளிமெண்ட்.
ம் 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 ம்
அப்போ என் உடம்பு அதை தாங்கும். ஒன்றுமே பண்ணல, நான் ஒரு நாளைக்கு ஒரு இருபது நிமிஷம் வாக் தான் பண்ணுறேன், ஒரு ஒன் ஹவர் சும்மா நார்மல் ட்ரெட்மில் பண்ணிவிட்டு லைட் எக்ஸசைஸ் தான் பண்ணுறேன்னா உங்களுக்கு ஒன்றுமே வேண்டாம்.
ம்
பட் நீங்கள் வீட்டில் போய் நார்மலாக ரெண்டு தோசை சாப்பிட்டாலே போதும்.
ம் இப்போது நிறைய இப்போது நைட்டு ஃபுல்லாக ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறாங்க. காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு வந்து ஜிம்மில் வாங்க வாங்க ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. சம்டைம்ஸ் அதை அவங்க ரொம்ப டயர்டாகி ஹார்ட்டெல்லாம் ஓவர் பிபி ஆகுது, இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்குறோம். நம்ம ஆல்கஹால் குடிச்சிட்டோம், நம்ம காலைல போய் ஃபிட்னஸ் பண்ணணுன்ற அந்த ஒரு இதில் ஓடி வராங்கல்ல, அந்த மாதிரியான நிறைய பேரை நம்ம பார்க்க முடியுது. அதெல்லாம் உண்மையிலேயே அப்படிதான் அப்படி தான் பண்ணி ஆகணுமா அது எல்லாத்தையும்?
அப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க.
ம்
என்னென்னா இப்போ ஜென்ரலாக நீங்கள் ட்ரிங்க் பண்ணோன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம பிளட்டே கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
ஆமாம், இருக்கும்.
because அது வந்து பிளட்டில் இருக்கும்ன்ட்டு. அப்போது ஆல்கஹால் பிளட்டில் இருக்குதுன்னா அப்போ நம்ம உடம்பு வந்து ரெகுலர் ரொட்டீனில் இல்லை, அதை ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு at least we need one one day or two days time.
ம் ஓ
அதுக்கப்புறம் தான் நம்ம ஒர்க் அவுட்டுக்கே வரணும்.
ம்
என்னென்னா ஜென்ரலாக ட்ரிங்க் பண்ணும்போது என்னென்னா நம்மளோட பல்ஸ் ரேட் கம்மியாயிடும்.
ம்
நம்மளோட எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த போதன்றாங்களே, போதன் ஆகும்போது என்ன ஆகும்னா அவங்களோட வாய்ஸ் ஸ்லோவாகிடும்.
இல்லை.
ப்ளஸ் அது சில பேருக்கு எக்ஸ்ட்ரீமாக போகும், சில பேருக்கு ஹை பிபி மாதிரி போகும், சில பேருக்கு லோ பிபி மாதிரி நடக்கும்.
ம் ம்
ஸோ அதனால் வந்து ட்ரிங்க்ஸ் எடுக்கும்போது நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறது சஜஸ்டபிள் கிடையாது ஆக்சுவலாக.
ம்
அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் நம்ம பாடி ரொட்டீனுக்கு வந்த பிறகு ரெகுலர் ஃபுட் எடுத்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே.
அது அவங்களா கிரியேட் பண்ணிக்கிறது, நம்ம நேற்று சாப்பிட்டோம் இன்றைக்கி உடனே வெயிட் போட்டுருவோம், அது வந்து ராங் தான்.
ஆ உடனே வெயிட் போட்டுருவோம். ம் ம்
அது மாதிரி பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஏதாவது இஷ்யூஸ் வர்றது, பிளாக்ஸ் ஆகிறது, ஏதோ ஒன்று சம்திங்.
இதுதான் அது. நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you so much.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.